Hello friends, welcome to JK Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ 4 digit மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். Already all board ABBCSC 3D chart guessing trick video எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். தென் மிஷின் நம்பர் வச்சுமே guessing எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். இல்லைனா லாஸ்ட்டில் வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து நான் அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோ டச் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 4D பார்த்தோம்னா நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 573, அதாவது டி போர்டில் 8 573, சாரி 577. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று 4D பார்த்தீங்கன்னாக்கா 8577. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 0க்கு பவர் எடுத்தால் 5. ஸோ 77 3D நமக்கு வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1714. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், 77 வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் 17க்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டில் நல்ல பக்காவாக மேட்ச் ஆகுது. ஸோ இந்த இது வச்சு நான் என்ன 4D எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்க 1174ன்ற மாதிரி டைரெக்டாக ஒரு 4D எடுத்திருக்கேன். இல்லை இது உங்கள் கணிப்புப்படி எப்படி மாறினாலுமே 1417 இப்படின்னாலுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது உங்கள் கணிப்புப்படி எப்படி வருதோ நீங்கள் அதை பொறுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த சார்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த சார்ட் வேறு, சாரி அதே சார்ட் தான், ஆனால் மார்க் பண்ண இடம் இந்த இது வேறு இது வேறு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட் 8577க்கு பார்த்தீங்கன்னா 57 2க்கு பவர் எடுத்தால் 7 3D வந்திருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா 1741, இந்த சார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 1741. ஸோ இது மேபி இன்றைக்கி வரத்துக்கான சான்சஸ் இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த 1741லேருந்து வந்தால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கவங்க நீங்கள் பாக்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் பாக்ஸ் ட்ரை பண்ண முடியாதவங்க நம்ம என்ன சொல்லியிருந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். இதுபடி பார்த்தோம்னாலுமே அதே தான் 1471, நம்ம என்ன சொன்னால் அதே மாதிரி தான் 11 1417 இந்த மாதிரி கூட இதில் 2 4D, அதில் 2 4D. இதை எப்படி உங்கள் போர்ட் guessing படி வருதோ நீங்கள் அதை பொறுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இன்னொரு கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். 3Dயில் இங்கே பார்த்தீங்கன்னா 577, இங்கே பார்த்தீங்கன்னா 283 283. ஸோ இந்த நம்ம சின்ன சார்ட்டில் பார்த்தோம்னா நான் காலையில் சொல்லியிருந்தேன், முன்ன நாள் ரிசல்ட் 730க்கு 2 நம்பர் இங்கே வந்திருக்கு, 577க்கு 2 நம்பர் இங்கே வந்திருக்கு. ஸோ 813லேருந்து 2 நம்பர் எடுத்துக்கோங்க, எனி 2 நம்பர் வரலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 83 பார்த்தீங்கன்னா 813 இந்த சார்ட்டில் பாருங்கள், இங்கே வந்து 283 இருக்குது, அங்கே வந்து 813ல் 2 நம்பர் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ 83 இந்த நம்பர் கூட ஒரு சான்சஸ் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு ஆப்ஷனில் எடுத்துக்கோங்க. நான் இது வரையும் சொன்னதில் உங்கள் கணிப்பில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அது மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் கணிப்பு என்னன்றதுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.